ரவை கூட இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். தீராத உடல் வலி, கை கால் வலி, நெஞ்சு சளி எல்லாமே உடனடியாக தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to AAA Cooking Channel. இப்போ இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம கப் மெஷர்மெண்ட்டில் அளவுகள் அளந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து எடுத்துக்கோங்க. சுக்கு பொடியாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சுக்கு முழு சுக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு நல்லா அரைஞ்சி வரும். இப்போ இந்த ரெண்டையும் மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை கூட நல்லா தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற அந்த தேங்காய் சுக்கு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுத்து எந்த கப்பில் நீங்கள் அரை கப்பு தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ஒரு கப்பு ரவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த ரவையை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் சேர்க்க பிடிக்காதவங்க தேங்காய் பாலாக கூட நம்ம எடுத்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாலியல் வந்து சேர்த்துக்கோங்க. சாலியல் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துடலாம். நம்ம மிக்சியை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கிளற கிளற இது நல்லா திக்காகி வரணும். அதுக்காக கொஞ்சமே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இனிப்புக்காக சுகர் வந்து சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து ரவை எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு ஒரு கப் நீங்கள் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ஒயிட் சுகர் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பப்படி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா திக்காகி வரணும். அப்புறமா நம்ம இதை வந்து நம்ம இறக்கிக்கலாம். இதுதான் நம்மளுக்கு கரெக்ட் கன்சிஸ்டன்சி. நம்மளுக்கு நல்லா திக்காகி வந்திருக்குது. இதை இறக்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக இது கூட ஒரு 2 நாட்டுக்கோழி முட்டையை நம்ம அடித்து நம்ம ஊற்றிட்டு நல்லா கிளறிக்கணும். முட்டை பிடிக்காதவங்க அப்படியே சாப்பிட்லாம். இதை வந்துட்டு நல்லா சுட சுட நம்ம சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ்க்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் எங்கள் ஊரில் எல்லாருமே செஞ்சு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் AAA Cooking subscribe பண்ணுங்கள். நன்றி.